வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை உறவாய் வந்த உயிரே பாகம் நான்கு. வாங்க கதைக்குள்ள போவோம். அப்பா அம்மா மகிழினி மூவரையும் வழி அனுப்பி வைத்துவிட்டு உள்ளே வந்து கதவை தாளிட்ட யாழினி சந்தோஷுக்கு அழைத்தாள். சந்தோஷ், இப்போ உனக்கு வேலை ஏதாவது இருக்கா? ஆமா, கொஞ்சம் பிஸி தான். என்ன விஷயம் சொல்லு டார்லிங். வீட்டில் எல்லோரும் ரிசப்ஷன் போயிருக்காங்க, நான் மட்டும்தான் வீட்டில் இருக்கேன். இதோ கிளம்பிட்டேன் டார்லிங். ஏதோ பிஸியாக இருக்குன்னு சொன்னேன். உன்னை விட எனக்கு மற்ற வேலையெல்லாம் முக்கியமா? அஞ்சு நிமிஷத்துல மாமா அங்கே நிற்பேன். சரி சரி, சீக்கிரம் வா. ஏண்டி எல்லா பூவையும் நீயே வச்சுக்கிட்டியா? ஆமா, அவதான் வரலன்னு சொல்லிட்டாள்ல. அண்ணன் எப்போ போவான், திண்ணை எப்போ காலியாக நிறு. குமரேசன் உடனே இங்க இப்படி ஒரு ஓரமா நிறுத்துங்க என்று குமரேசன் மண்டபத்திலிருந்து பத்தடி தூரத்தில் வண்டியை நிறுத்தினார். அம்மா, நல்ல பெரிய மண்டபமா இருக்கு. அப்போ சாப்பாடெல்லாம் விதவிதமா இருக்கும் போலயே. அடியே, இன்னும் மண்டபத்துக்குள்ளேயே போகல, அதுக்குள்ள மோப்பம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டியா? குமரேசன் முன்னால் நடக்க இருவரும் பின்னாலே சென்றனர். வா குமரேசா என்று சந்திரன் தன் நண்பனை ஆறத்தழுவி வரவேற்றார். நல்ல விசாலமான மண்டபம்தான். கூட்டமும் நிறையவே இருந்தது. குமரேசன் தன் மனைவி மகளுடன் கடைசி வரிசையில் சென்று அமர்ந்தார். மணமக்களின் ஜோடி பொருத்தம் அழகாக இருந்தது. மண்டபத்தின் வாசலில் பிரம்மாண்டமான கார் வந்து நிற்க சந்திரன் வேகமாக வெளியே சென்றார். கப்பல் போன்ற கருப்பு நிற கார் கதவு திறக்கப்பட அதிலிருந்து சூர்யா தானியங்கி வண்டியில் இருந்து இறங்கி வந்தான். அவன் வசீகரமான அழகையும் தோற்றத்தையும் கண்டு வாய்ப்பிழந்தவர்கள் அவனை கண்டு அடுத்த நொடியே பரிதாப பார்வையை வீச தவறவில்லை. குமரேசனும் அகிலாவும் சூர்யாவை பார்த்து திகைத்தனர். சூர்யா அவர்களை கடந்து செல்ல சந்திரன் அருகில் வந்து இவர்தான் எங்கள் பாஸ் என்று சொல்லிவிட்டு செல்ல குமரேசன் எதுவும் பேசவில்லை. சூர்யாவுக்கும் மகிழினியின் பெற்றோர் இவர்கள்தான் என்று தெரிய வாய்ப்பில்லை. அதனால் அவனும் அவர்களை கவனிக்கவில்லை. என்னங்க, உங்க நண்பரோட முதலாளியா நம்ம வீட்டுல சம்மந்தம் வைக்க ஆசைப்பட்டது என்று ஆச்சரியமாக கேட்டாள். பணத்தை பார்த்து நீயும் மனசு மாறிட்டியா அகிலா? ச்சே, என்ன வார்த்தை பேசுறீங்க? நான் யதார்த்தமா தான் கேட்டேன். என் மனசுல அந்த மாதிரி எண்ணெல்லாம் எதுவும் கிடையாது. அம்மா ரொம்ப பசிக்குது, எப்பத்தான் சாப்பிட போவோம்? இவ ஒருத்தி வந்ததுலேருந்து சோறு சோறுன்னு. குழந்தை காலேஜ்லேருந்து வந்ததும் சாப்பிடாமலேயே கூட்டிட்டு வந்தாச்சு. அப்போ அவளுக்கு பசிக்கத்தானே செய்யும். சரி வா, மேடையில் போய் கிஃப்டை கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு சாப்பிட போகலாம். ம் சரி வாங்க. மேடையில் ஏறியதும் குமரேசன் கண்ணில் பட்டது சூர்யாதான். முதல் வரிசையில் சிரித்த முகமாக அமர்ந்து இருந்தவனை கண்கொட்டாமல் பார்த்தார். அவன் வசீகரமான தோற்றம் அவரை கட்டி இழுத்தது. போட்டோ எடுத்து முடித்ததும் சாப்பிடச் சென்றனர். இவர்கள் பந்தியில் அமர்ந்த சில நிமிடங்களில் சூர்யாவும் இவர்களுக்கு எதிரான வரிசையில் வந்து சாப்பிட அமர்ந்தான். மகிழினிக்கு கவனம் முழுவதும் சாப்பாட்டிலேயே இருக்க அனைத்து உணவு பதார்த்தங்களையும் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட ஆரம்பித்தாள்.
என்ன சாப்பாடு இது, இவ்வளவு கேவலமா இருக்கு என்று மாப்பிள்ளையின் அம்மா ஆனந்தி அனைவரின் காதுபடவே கூச்சல் போட ஆரம்பிக்க அந்த இடமே மயான அமைதியாக மாறி அவரை நோட்டமிட ஆரம்பித்தது. கேட்ரிங் யாரு என்று அதிகாரமாக கேட்க கேட்ரிங் மேனேஜர் உடனடியாக வந்து நின்றார். என்ன சாப்பாடு இது, வாயில வைக்கவே முடியல. இதுக்கு முன்னாடி கோயிலில் அன்னதானம் ஏதாவது சமைச்சிட்டு இருந்தீங்களா? மேடம், எங்க சாப்பாடு சாப்பிட்டு பார்த்து தான் புக் பண்ணாங்க. இப்போ வந்து குறை சொன்னா எப்படி? என்ன பிரச்சனை என்று மூச்சிறைக்க ஓடி வந்தார் சந்திரன். என்ன சம்பந்தி இது, சாப்பாடு இவ்வளோ மோசமா இருக்கு, சாதம் சுத்தமாகவே வேகவே இல்லை. அதை கேட்டா இந்த ஆள் என்னமோ ஓவரா பேசுறாரு. அம்மா கொஞ்சம் மரியாதையே பேசுங்க, நாலு பேர்கிட்ட நீங்களே கேட்டு பாருங்க. என் சாப்பாடு சரியில்லைன்னா இந்த நிமிஷமே வாங்கின அட்வான்ஸை கூட திருப்பி கொடுத்துட்றேன். ராஜேந்திரா கோவப்படாதப்பா. அண்ணா, உங்க முகத்துக்காக தான் எதுவும் பேசாம அமைதியா இருக்கேன். உங்க வீட்டுக்கு எத்தனை வருஷமா எங்க அப்பா காலத்துல இருந்து எல்லா விசேஷத்துக்கும் சமைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி எங்க சாப்பாடு பிடிக்கலைன்னா நீங்க எதுக்கு எங்களை புக் பண்ண போறீங்க? இந்த அம்மா பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காங்க. இங்க சாப்பிட்றவங்க கிட்ட கேட்டு பாருங்க. என் சாப்பாடு நல்லா இல்லைன்னா இந்த நிமிஷமே நீங்க வாங்கின அட்வான்ஸை திருப்பி கொடுத்துட்டு ஒத்த பைசா கூட வாங்காம இங்கிருந்து போயிட்டே இருக்கேன். சம்மந்தி அம்மா, தயவு செஞ்சு கோச்சுக்காதீங்க. ராஜேந்திரன் அப்பா காலத்திலிருந்து நம்ம குடும்பத்துக்கு எல்லா விசேஷத்துக்கும் சமையல் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எந்த குறையும் வந்ததில்லை. ஒரு தடவை முன்ன பின்ன இருந்தா மன்னிச்சுக்கோங்க. இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த குமரேசனுக்கு தன் நண்பன் நிலையை பார்க்க மிகவும் கஷ்டமாக இருந்தது. அந்த அம்மா சொன்னது போல் சாப்பாட்டில் எந்த குறையும் இல்லை. அவரை வேண்டுமென்று வம்பிழுப்பதற்காகத்தான் இப்படி பேசுகிறார் என்று குமரேசன் புரிந்து கொண்டார். அனைத்து கலவரத்தையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த சூர்யா கையை கழுவி விட்டு சமையல்காரர் ராஜேந்திரனிடம் வந்தார். சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது என்று சொல்ல ஆனந்தியின் முகம் மாறியது. சூர்யா தன் சம்பந்தியின் முதலாளி மற்றும் எவ்வளவு பெரிய பணக்காரன் என்று தெரிந்ததால் ஆனந்தியின் வாய் திறக்க முடியவில்லை. பொதுவா சில பேருக்கு அவங்க வீட்டு சமையலை தவிர்த்து ஹோட்டலையோ இல்லை வெளியே விசேஷங்கள்லையோ சாப்பிட்டா பிடிக்காது. அதே மாதிரி தான் உங்களுக்கும் என்று நினைக்கிறேன். சூர்யா பேசிய பிறகு அங்கு நிலைமை மாறி ஓரளவுக்கு சுமூகமாக மாற சந்திரனுக்கு மனம் சற்று நிம்மதி அடைந்தது. இந்த சின்ன வயசுல எவ்வளவு பக்குவமா பேசி சண்டை வராம யார் மனசும் கஷ்டப்படாம சாமர்த்தியமா பிரச்சனையை முடிச்சிட்டாரு என்று அகிலா வாய் திறந்தே சொல்லிவிட குமரேசன் அதை ஆமோதிக்காமல் இல்லை. சாப்பிட்ட உடனே கிளம்பிவிடக்கூடாது என்று சிறிது நேரம் அமர்ந்து இருந்தனர் குமரேசனும் அகிலாவும். அம்மா, நான் போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன். இப்ப தானே ரெண்டு சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு வேணும். சளி பிடிக்கும் மகிழினி. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா. அகிலா விடு, சின்ன குழந்தை தானே. ஆமா, குழந்தைக்கு பால் புட்டியில பால் ஊற்றி கொடுங்க. இன்னும் ரெண்டு வருஷம் போனா இவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற வயசாச்சு.
மகிழினி தன் அம்மா பேசுவதை ஒரு பொருட்டாகவே நினைக்காமல் ஐஸ்கிரீம் வாங்க ஓடினாள். எல்லாம் நீங்க கொடுக்கற செல்லம். மகிழினி இரண்டு கைகளிலும் ஐஸ்கிரீமை தூக்கி கொண்டு ஓடி வந்தவள் கீழே கிடந்த பிளாஸ்டிக் கவரை கவனிக்காமல் கால் வழுக்கி அங்கே அமர்ந்திருந்த சூர்யாவின் மீது விழுந்தாள். சூர்யா சுதாரித்து கொண்டதால் தன் கைகளால் அவளை தன் மீது முழுவதும் விழாமல் பிடித்து கொண்டான். அப்போது அவள் கையில் வைத்திருந்த ஐஸ்கிரீம் அவன் முகம் மற்றும் சட்டை மீது முழுவதுமாக கொட்டிவிட்டது. ஐயோ சாரி அண்ணா, தெரியாம கால் தடுக்கி விழுந்துட்டேன் என்று மகிழினி பயத்தில் தன் கையில் மீதிருந்த ஐஸ்கிரீம் கப்பை அவன் மீதே போட்டுவிட அதுவரை அமைதியாக இருந்த சூர்யாவுக்கு கோபம் வந்தது. இருந்தாலும் அதை வெளிக்காட்டாமல் it's okay என்று சொல்லிவிட்டு ஐஸ்கிரீமை துடைக்க டிஷ்யூ ஏதாவது இருக்கிறதா என்று சுற்றி முற்றிலும் பார்க்க மகிழினியோ சற்று யோசிக்காமல் தன் துப்பட்டாவை எடுத்து அவன் முகம் மற்றும் சட்டையின் மீது சிந்தியிருந்த ஐஸ்கிரீமை துடைக்க ஆரம்பித்தாள். சிந்தாம சாப்பிடுங்க செல்லக்குட்டி என்று தன் விலை உயர்ந்த பட்டுப்புடவையை பற்றி கவலைப்படாமல் தன் எச்சில் வாயை தன் சேலை முந்தானையால் துடைத்துவிடும் தன் அம்மா ஞாபகம் வர சூர்யா தடுமாற ஆரம்பித்தான். ஏசி காற்றிலும் உடல் முழுவதும் வெப்பம் பரவ ஆரம்பித்து வியர்வை கொட்டியது. கைகள் நடுங்கி வாய் குளற ஆரம்பிக்க அவள் கைகளை வெடுக்கென்று தட்டிவிட்டு அடுத்த நொடியே அங்கிருந்து கிளம்பிவிட்டான். அடுத்ததாக யாழினி வீட்டில். யாழுமா, உங்க வீட்டுல நீ எப்பதான் நம்ம லவ் மேட்டரை பத்தி சொல்ல போற? முதல்ல நான் சொன்ன விஷயம் என்னாச்சு? லிஸ்ட்ல உன் பேரை எடுக்க ஏதாவது ட்ரை பண்ணியா இல்லையா? நாளைக்கு உன்னை வேலையிலிருந்து அனுப்பிட்டா எங்க வீட்டுல நீ வேலை இல்லாம வெட்டியாதான் இருக்குன்னு சொல்ல முடியுமா? விடு யாழு, இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை என்று அவன் வந்த வேலையில் குறியாய் இருந்தான். அடுத்த நாள் காலையில் குமரேசன் வேலைக்கு அவசர அவசரமாக கிளம்பிக் கொண்டிருந்தார். எப்போதும் நேரமாக எழுந்து கொள்பவர் இன்று சற்று அதிகமாக உறங்கிவிட்டார். அதனால் தனது அனைத்து அன்றாட வேலைகளையும் அவசரமாக எரிச்சலுடன் செய்ய வேண்டி இருந்தது. அகிலாண்டம் வழக்கம் போல டிஃபன் மற்றும் மதிய உணவு தயார் செய்து மூன்று பேருக்கும் டிஃபன் பாக்ஸில் கட்டி கொண்டிருந்த வேளையில் குமரேசனுக்கு காஃபி கொடுக்க மறந்துவிட்டாள். குமரேசன் அவசரத்தில் சாப்பிடாமல் லஞ்ச் பேக்கையும் மறந்துவிட்டு கிளம்பிவிட அகிலா சாப்பிட்டு போங்க என்று சொன்ன வார்த்தை காற்றில் கரைந்து போனது. அவர் லஞ்ச் பேக்கை மறந்துவிட்டு சென்றதை அப்போதுதான் கவனித்தாள். இந்த மனுஷன் சாப்பிடவும் இல்ல, லஞ்ச் பேக்கையும் எடுத்துட்டு போகல. ஃபோன் பண்ணலான்னா வண்டியில போயிட்டு இருப்பாரு. அம்மா, என்ன தனியா நின்னு பேசிட்டு இருக்க? சாப்பாடு ரெடியா? ம், என்னாச்சு? ஏன் டல்லா இருக்க? உடம்பு எதுவும் சரியில்லையா? உங்க அப்பா சாப்பிடாமலேயே போயிட்டாரு, அது போதாதுன்னு லஞ்ச் பேக்கையும் மறந்து வச்சுட்டு போயிட்டாரு. அதான் கஷ்டமா இருக்கு. அப்பா கேன்டீன்ல சாப்பிட்டுக்குவாருமா, நீ அவரை நினைச்சு கவலைப்படாம ஒழுங்கா சாப்பிடு. நான் காலேஜுக்கு கிளம்புறேன். ஆமா, யாழினி எங்க என்று மகளினிடம் அம்மா கேட்க, அந்த மேனாமினிக்கு இன்னும் மினிக்கிட்டு தான் இருக்கா.
ஏய், அக்காவை மரியாதை இல்லாம பேசின வாயில சூடு போடுவேன், அவளை எதுவும் சொல்லிடக்கூடாதே என்று தாடையை தோள்பட்டியில் இடித்து விட்டு அங்கிருந்து சென்றாள் மகிழினி. யாழினியின் அறைக்கு சென்றாள் அகிலா. கண்ணாடி முன் நின்று கண்களுக்கு மை தீட்டிக் கொண்டிருந்த தன் மகளை பார்த்தாள். அகிலாவும் சில நாட்களாக யாழினியின் நடவடிக்கைகளை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறாள். வேலை முடிந்து லேட்டாக வீட்டுக்கு வருவது, அடிக்கடி மறைந்து மறைந்து யாரிடமோ நைட்டெல்லாம் போன் பேசுவது என்று அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தாலும் தன் மகள் மீது உள்ள அதீத நம்பிக்கையால் அதை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. ஆனால் நேற்று இரவிலிருந்து யாழினியிடம் பேசியாக வேண்டும் என்று முடிவு செய்தாள். யாழினி, உன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசணும். ம், ஆல்ரெடி ஆஃபீஸ்க்கு லேட் ஆச்சு. எதுவா இருந்தாலும் சாயந்தரம் வந்து பேசிக்கலாம். நீ இப்பெல்லாம் வீட்டுக்கு ரொம்ப லேட்டாக தான் வர. வந்த உடனே டயர்டா இருக்குன்னு சாப்பிட்டு படுத்து தூங்குற. காலையிலயும் உன்கிட்ட பேச முடியல. இன்னைக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆஃபீஸ்க்கு லேட்டா போகலாம், ஒன்றும் தப்பில்லை. அப்படி என்ன தலை போற விஷயம்? சீக்கிரமா சொல்லுமா. தலை போற விஷயம் கிடையாது, மானம் போற விஷயம். பேசலாமா என்று அதிர்ச்சியாக பார்த்த யாழினியை முறைத்தபடி நின்று கொண்டிருந்தாள் அகிலாண்டேஸ்வரி. வர வர உன்னோட நடவடிக்கை எதுவுமே சரியில்லை யாழினி. நான் ஏதோ இந்த வயசு பசங்க இப்படிதான் இருப்பாங்கன்னு இதுவரை பெருசா கண்டுக்கல. ஆனா இதை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. எனக்கு இன்னைக்கு உண்மை தெரிஞ்சே ஆகணும். அம்மா, நீ என்ன பேசுற? எனக்கு ஒன்னும் புரியலையே. இந்த சிகரெட் நம்ம வீட்டுக்குள்ள எப்படி வந்தது என்று எரிந்து போன ஒரு சிகரெட் துண்டை எடுத்து அகிலா காட்ட யாழினிக்கு குப்பென்று வேர்த்து விட்டது. நேற்று சந்தோஷ் பெட்ரூம்ல சிகரெட் பிடித்தது ஞாபகம் வந்தது. என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்? பொய் சொல்லாத யாழினி, இது நம்ம வீட்டு கிச்சன் குப்பை தொட்டியில இருந்துதான் எடுத்தேன். நம்ம வீட்டுல அப்பாவுக்கு சிகரெட் பிடிக்கிற பழக்கம் கிடையாது. நேத்து நைட்டு தான் இந்த சிகரெட் துண்டு வீட்டுக்குள்ள வந்திருக்கு. ஏன்னா நைட் நான் போறதுக்கு முன்னாடி தான் வீட்டை கூட்டி குப்பையெல்லாம் வெளியே கொட்டிட்டு கிளம்புனேன். நம்ம கிச்சன்ல இந்த சிகரெட் துண்டு இருக்குன்னா உனக்கு தெரியாம இருக்காது. ஒன்னு சிகரெட் பிடிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா சிகரெட் பிடிக்கிற யாரோ நம்ம வீட்டுக்குள்ள வந்திருக்கணும். இப்ப நீ என்கிட்ட உண்மையை சொல்லலைன்னா உங்க அப்பா கிட்ட இதை பத்தி நான் பேச வேண்டியது இருக்கு. அம்மா, அது வந்து என் கூட ஆபீஸ்ல ஒர்க் பண்ற தர்ஷினின்னு ஒரு பொண்ணு நேத்து நம்ம வீட்டுக்கு வந்திருந்தா. அவளுக்கு ஸ்மோக் பண்ற ஹேபிட் இருக்கு. அவ தான் நேத்து நைட்டு ஸ்மோக் பண்ணிட்டு சிகரெட் அப்படியே கிச்சன்ல போட்டு போயிட்டா போல. நான் சரியா கவனிக்கல. என்னது, பொண்ணு சிகரெட் பிடிப்பாளா? அம்மா, நீ எந்த காலத்துல இருக்க? இப்ப பொண்ணுங்க கூட ஸ்மோக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. யார் என்ன வேணாலும் பண்ணட்டும், ஆனா அந்த அசிங்கம் எல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள வரக்கூடாது, ஞாபகம் இருக்கட்டும். நம்ம வீட்டை நான் கோயில் மாதிரி வச்சுட்டு இருக்கேன். இன்னொரு தடவை இந்த மாதிரி யாரையாவது வீட்டுக்குள்ள நீ விட்டன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் என்று கோபமாக சொல்லிவிட்டு சென்ற தன் அம்மாவை சற்று பயத்துடனே பார்த்தாள் யாழினி. குமரேசனுக்கு தலை பயங்கரமாக வலித்தது. வைத்ததை காலையிலும் சாப்பிடவில்லை. மதியம் கேன்டீன் உணவு சரியான காரம் என்பதால் சரியாக சாப்பிடவில்லை. வேலை அதிகமாக இருந்ததால் தேநீர் இடைவேளைக்கு கூட செல்லவில்லை. நேரம் ஆக ஆக தலை அதிகமாக வலித்தது. அவசர அவசரமாக வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு கிளம்பிவிட்டார்.
முதல் வேளையாக வீட்டுக்கு சென்றவுடன் தன் மனைவியின் கையால் அருமையான ஒரு காஃபி குடிக்க வேண்டும் போல இருந்தது. குமரேசன் எப்பொழுதும் கவனமாகத்தான் வண்டி ஓட்டுவார். அப்படித்தான் அன்றைக்கும் வண்டி ஓட்டிக்கொண்டு சென்றார். ஆனால் அவர் கெட்ட நேரம் எதிரே குடித்துவிட்டு பைக்கில் வந்த ஆசாமி அவர் மீது மோத நிலை தடுமாறி கீழே விழுந்தார். உடல் முழுவதும் பலத்த காயம், தலையில் அடிபட்டு ரத்தம் அதிகமாகவே வெளியே சென்று கொண்டிருந்தது. சாலையில் சென்று கொண்டிருந்த அனைவரும் வேடிக்கை பார்த்தார்களே தவிர உதவுவதற்கு முன் வரவில்லை. தலையில் நல்ல அடி என்பதால் சிறு நேரத்தில் மயக்க நிலைக்கு சென்று விட்டார் குமரேசன். அகிலா மாலை நேரம் விளக்கேற்றிவிட்டு சாமி கும்பிடும்போது குங்குமம் கை தவறி கீழே கொட்ட மனதுக்குள் நெருடலாக இருந்தது. தன் கணவருக்கு போன் பண்ணினாள். ஆனால் சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. மகிழினிக்கு அடுத்த நாள் செமஸ்டர் எக்ஸாம் என்பதால் தன் தோழி வீட்டுக்கு படிக்க சென்று விட்டாள். யாழினி வீட்டுக்கு வர எப்படியும் இரவு ஆகிவிடும். தனியாக இருந்த அகிலாவுக்கு பலவிதமான யோசனை வர சற்று படபடப்பாகவே இருந்தது. சிறிது நேரம் கழித்து அவருடைய போனுக்கு குமரேசன் எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது. இவ்வளவு நேரம் பயந்து கொண்டிருந்த அகிலாவுக்கு தன் கணவரிடமிருந்து அழைப்பு வந்த பிறகுதான் சற்று மன நிம்மதி அடைந்து போனை அட்டன் செய்தாள். உங்களுக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்றது? ஏன் ஃபோன் எடுக்கவே இல்லை? நான் ரொம்ப பயந்து போயிட்டேன் தெரியுமா? மேடம், உங்க ஹஸ்பண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, மலர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்கோம், கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பி வாங்க என்று எதிர்ப்புறத்தில் பேசியதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தாள் அகிலா. அவளுக்கு கை கால்கள் எல்லாம் நடுங்க ஆரம்பித்தது. தலைக்கு மேல் ஃபேன் ஐந்தாம் எண்ணில் சுற்றியும் வியர்த்து கொட்ட ஆரம்பிக்க அந்த நேரம் பார்த்து சரியாக வீட்டுக்குள் நுழைந்தாள் மகிழினி. மகி, அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான், மலர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கான்னு போன் வந்துச்சு, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. என்னமா சொல்ற? எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு? அப்பா இப்ப எப்படி இருக்காராம்? எனக்கு ஒன்னும் தெரியல, முதல்ல நீ சீக்கிரமா அக்காவுக்கு போன் பண்ணு. மகிழினி வெகு நேரமாக யாழினிக்கு போன் செய்ய கால் வெயிட்டிங்கில் போனது. எரிச்சலாகி போனை கட் செய்துவிட்டு அம்மாவை அழைத்து கொண்டு மலர் ஹாஸ்பிட்டலுக்கு சென்றாள்.